ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் நந்தீசாய நம.
ஓம் நந்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
ஓம் கருவூர் தேவாய நம.
ஓம் கரூர் தேவாய நம.
ஓம் திருஞானசம்பந்த திருவடிகள் போற்றி.
ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி.
ஓம் பதஞ்சலி முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் பதஞ்சலி முனிவர் திருவடிகள் போற்றி.
அன்புள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, வணக்கம். ஒரு சங்கம் என்றால், ஒரு சங்கம் வளர்ச்சி அடைகிறது என்றால் அதில் பண்புள்ள தலைமை இருக்க வேண்டும், பண்புள்ள தொண்டர்கள் இருக்க வேண்டும். பண்புள்ள தலைமை இருந்தால் தான் பண்புள்ள தொண்டர்கள் இருப்பார்கள். பண்புள்ள தலைவன் பண்புள்ள தலைமை இல்லை என்றால் அங்கே பொருள் வெறியும் காமுகர்களாக இருப்பார்கள். தலைவன் ஆசான் அகத்தீசனை தலைவனாக கொண்டுதான் இந்த சங்கம். பண்புள்ள தலைவன் அகத்தீசனை துணையாக கொண்டுதான் இந்த சங்கம் நடக்குது. அதில் நான் ஒருவன். அகத்தீசன் தலைமை தாங்கி நடத்தக்கூடிய இந்த சங்கத்தில் அவர் பாதத்தில் ஒட்டியிருக்க தூசி போன்றவன் நான். இங்கே இருக்க தொண்டர்களெல்லாம் ஆசானுடைய முடியில் இருப்பவர்கள். தொண்டர்களெல்லாம் தமிழக தொண்டர்கள், மலேசிய தொண்டர்கள், மற்ற மற்ற நாடுகள் தொண்டர்களெல்லாம் முடியில் இருக்கிறார்கள். நான் மட்டும் அகத்தீசன் தலைமையில் அகத்தீசனுடைய பாதத்திற்க தூசி கோப்பானவன். நான் பாதத்தில் இருக்கிறேன், அவர்களெல்லாம் முடியில் இருக்கிறார்கள். என்ன காரணம்? ஒவ்வொரு நாளும் செயல்பாடுகள் செம்மையாக செய்கிறார்கள். அவர் செயல்பாடுகள் தான் தினம் தினமும் ஆயிரக்கணக்கான மக்கள் பசியாக இருக்கிறார்கள். இப்போ ஆசானுடைய பாதத்தில் இருக்க தூசி போன்ற நான் பெரிய கருத்துக்களை சொல்வதற்குரிய அறிவு இல்லாதவன். அவருடைய திருவடியை துணையாக கொண்டுதான் சில கருத்துக்களை சொல்ல விரும்புகிறேன். ஒரு ஸ்தாபனம் வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால் அங்கே தூய்மையான தொண்டர்களும் தூய்மையான தொண்டர்கள் இருக்க வேண்டும். அதனால தான் இந்த 30 ஆண்டுகள் இந்த சங்கம் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் வளர்ந்து வருகிறது. 30 ஆண்டுகள் 10-20 பேர் கொண்டு ஆரம்பிக்கப்பட்ட இந்த சங்கம் இன்று பல நாடுகளிலும் தமிழகத்திலும் இருந்து செயல்படுகிறார்கள். ஆக எல்லா தமிழ்நாட்டு அன்பர்களுடைய திருவடியை வணங்குகிறேன். மலேசிய அன்பர்கள், மற்ற மற்ற நாட்டில் உள்ள தொண்டர்கள் திருடி வணங்கி ஆசி பெறுகிறேன். நான் ஆரம்ப காலத்தில் அகத்தீசனை கேட்கும்போது நான் மனிதனாக வாழ வேண்டும். அப்போ நான் மனிதனாக ஆடை துண்டு எல்லாம் வேஷ்டி கட்டால் வேஷ்டி இது துட்டு எல்லாம் போட்டிருந்தோம். மனுஷன்தான் போடுவோம், ஆடு மாடு போடாது. ஆனால் நான் ஒரு சராசரி மனிதன் போல் ஓட 4 மணி வேஷ்டி சட்டெல்லாம் போட்டிருந்தேன். நான் மனிதனாக வாழ வேணும்னாரு. இப்போ நீ என்ன யாருன்னு கேட்டாங்க. மனுஷன்தான், ஆனால் அதுக்குரிய பண்பு இல்லாதவனாக இருக்கிறேன். பிறர் மதிக்க மாட்டேன். நான் அவனுக்கு என்ன தெரியும், இவனுக்கு என்ன தெரியும் நினைப்பேன். அந்த நினைவு இருக்கும் வரையும் நான் மனிதன் அல்ல. ஒரு சாதாரண ஒரு பொருட்டாக ஒரு சாதாரண ஒரு மனிதனிடமும் மனவெட்டி பேசி பழகக்கூடிய அறிவு எனக்கு அப்போது இல்லை, இன்றும் இல்லை. அதை நான் எதிர்பார்க்கிறேன். ஒரு சாதாரண மனிதன் ஒரு பொருட்டாக மதிக்கத்தகாதவனை மதித்து பேசக்கூடிய அறிவு என்னிடம் இல்லை. அதுவரையில் நான் மனிதன் அல்ல. பிற உயிர்கள் படும் துன்பத்தை உணரக்கூடிய அறிவு அன்றும் இல்லை, இன்றும் இல்லை. அதுக்காக பாடுபடுகிறேன். ஆசானை கேட்கிறேன். நான் எல்லா உயிரிடம் அன்பு காட்ட வேண்டும், எல்லா உயிரையும் மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த மதிக்க கற்றுக்கூடிய அறிவு என்று வருதோ அன்றுதான் நான் மனிதனாவேன். அந்த வாய்ப்பை எனக்கு தர வேண்டும் என்று ஆசானை கேட்டேன். அவர் ஒவ்வொரு நாளாக கடுகு கடுகாக தருகிறார், கடுகளவு தான் தருகிறார். அப்போ அந்த ஆசானை கேட்டு தான் இந்த ஒவ்வொரு இதையும் பெறுகிறேன். நான் கேட்டேன், நான் கேட்பது இதுதான். நான் எல்லா உயிர்களுக்கும் தொண்டு செய்ய வேண்டும். எல்லா உயிர்களுக்கும் நான் தாய்மை குணத்துடன் அடிமையை அகத்தீசா, இந்த அடிமையை நான் அடிமைக்கு தாய்மை குணம் வேண்டும்னு கேட்டிருக்கிறேன். முன்ன மனிதனாக வேண்டும்னு கேட்டேன், அது ஓரளவுக்கு தந்துள்ளார். நான் தாய்மை குணம் உள்ளவனாக நடந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய திருவடிக்கு குத்தடிமையாக இருக்க வேண்டும். நான் தாய்மை குணம் உள்ளவனாக இருக்க வேண்டும். நான் இப்போ எல்லா உயிர்களுக்கும் அன்புள்ளவனாக நடந்து கொள்ள வேண்டும் கேட்டிருக்கிறேன். இந்த நிலைதான் கடவுள் தன்மையாக்கும். எல்லா உயிர்களும் மகிழும்படி யார் ஒருவன் நடக்கின்றானோ, எல்லா ஜீவராசியிலும் மற்ற ஜீவராசியிலும் அதை பற்றி அவசியம் இல்லை. ஆறறிவுள்ள மனித இனம் நல்லவன், அவர் நல்லவர் என்று நினைத்தால் அந்த அளவுக்கு நான் பக்கம் நடந்து கொண்டால் அன்றே நான் நிலை உயர்ந்த மனிதனாகிறேன், முயற்சிக்கிறேன் நான். அப்போ ஒவ்வொரு மனிதனிடமும் நான் மனம் விட்டு பழகுகிறேன். இப்போ தான் பழகிறேன் ஆசான ஆசி பெற்று. எந்த அளவுக்கு மக்கள் ஆண்களோ அல்லது பெண்களோ யாரோ எந்த இனத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, எந்த மதத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, எந்த நாட்டவராக இருந்தாலும் சரி, அவர்கள் போற்றும்படி நான் வாழ வேண்டும். இவ்வளவு முதல் வேண்டுகோள். அவர்கள் ஒரு சிறந்த மனிதன் என்று என்னை சொல்ல வேண்டும். எல்லா மக்களும் இவன் ஒரு சிறந்த மனிதன் என்று என்னை என்று சொல்லுகிறார்களோ அன்றுதான் நான் நிலை உயர்கிறேன். அதுவரையில் நான் நிலை உயரவில்லை. எப்படி, என்ன காரணம்? இவனுக்கு என்ன தெரியும், இவனுக்கு என்ன யோக்கியம் இருக்குது, அவன் என்ன தகுதி இருக்குன்னா அப்படி இதுக்கு முன்னே நான் நினச்சிருக்கேன். அடே மனிதா, அவர் சொன்னார் agathiar, அது மனிதா எல்லோருமே கடவுள் பிள்ளைகள் தான். நான் அவர்கிட்ட நெருங்கி பழக வேண்டிய அவசியம் இல்லை. மதிக்க கற்றுக்கொள். மதிக்க கற்றுக்கொண்டாலேயே நீ மனிதனாவாய். கடவுள் தன்மை தான் கடவுள் தன்மை. அதுக்கு என்ன செய்யணும்னார். அந்த அறிவு எனக்கு இல்லை ஐயா, என்ன செய்யணும்னு கேட்டான். என் திருவடியை பற்று, உலக மகாமேதை நான், தூய்மையானவர், தயசிந்தை உள்ளவர், எதையும் செய்யும் ஆற்றல் உள்ளவர், கருணை என்ற அறக்கடல். நாங்கள் மட்டும் இல்லை, நான் மட்டும் இல்லை, என்னை சேர்ந்த அத்தனை பேரும் அறக்கடல்கள் தான், கருணை கடலாக இருக்கிறோம். என் திருவடியை பூஜை செய்யினார். இப்போ என்ன செய்யணும் கேட்டால், அகத்தீசா, உன் திருவடி கொத்தடிமையாகவும் உன் திருவடி பூசிக்கவும் உன் நாமத்தை சொல்லவும் அந்த வாய்ப்பும் அந்த பண்பும் அந்த சந்தர்ப்பமும் அதுக்குரிய வாய்ப்பை தருன்னு கேட்டோம். அப்போ என்ன சார், ஆசான் அகத்தீசர் தன் திருவடிக்கு என்னை கொத்தடிமையாக ஏற்றுக்கொண்டார். உன் நாமத்தை சொல்வதற்கு அருகதை இல்லாது இருக்கின்றனே, உன் திருவடி கொத்தடிமை ஏற்றுக்கொண்டதே பெருமைதான். உன் திருவடியை உருகி தியானிப்பதற்குரிய அறிவு எனக்கு இல்லையே, அதுக்கு என்ன சொன்னா, என் திருவடியை பற்றினால் அந்த வாய்ப்பை நீ பெறுவாயினார். அது அருள் கடாட்சம் பொருந்தியது. பெருமைக்குரிய ஒரு பெருமை ஞானி இல்லவா? ஞானியை வணங்குகின்றவன் தான் தன்னிருக்க கோணைக்கேடுகளை உணர முடியும். இல்லையென்றால் யான் என்ற கர்வம் இருந்து கொண்டு தான் இருக்கும். மிகப்பெரிய வல்லமை உள்ள ஞானிகள் தன்னடக்கமாக இருக்கிறார்கள், தன்னடக்கமாகவும் கருணை பொருந்தியவராக இருக்கிறார்கள். அவர்கள் நாமத்தை சொல்லுகிறோம், அகத்தீசா, அடிமை ஏற்று அருள் செய்ய வேண்டும். அடியேன் யான் என்ற கர்வம் கொண்டிருக்கிறேன், ஜாதி வெறி மதவெறி கொண்டிருக்கிறேன், பொருள் வெறி கொண்டிருக்கிறேன், காமுகனாக இருக்கிறேன். ஆனால் வெளியே தெரியாது, வெளியே இதெல்லாம் உள் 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 போராட்டங்கள். இந்த கொனைக்கேடுகளாக நீங்கவும் நீ எனக்கு அருள் செய்யணும்னு கேட்டோம். ஓ அப்படியா, நாம் அருள் செய்யணும்னு சொன்னார். எந்த அளவுக்கு அகத்தீசன், நந்தீசன், திருமூல தேவன், காலாங்கிநாதன், திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், பதஞ்சலி வியாக்கிரமபாதர், இது போன்ற ஞானிகள் தூய்மையானவர்கள், மிக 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 தூய்மையானவர்கள், மிக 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 கருணை பொருந்தியவர்கள், மிக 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 ஆற்றல் பொருந்தியவர்கள், எப்போதும் மரணமில்லா பெருவாழ் பெற்றவர்கள். மரணமில்லா பெருவாழ் பெற்றவரும் எதையும் எந்த வினாடியும் செய்து முடிக்கும் ஆற்றல் பெற்றவருமாகிய ஞானிகளை பாவி அடியேன், நீங்களாம் புண்ணியவான்கள், பதஞ்சலி முனிவா, திருஞான சம்பந்தரையா, திருநாவுக்கரசரையா, நீங்களாம் பெரியவர்கள். இந்த பாவியின் அகத்தில் அகமும் புறம் இருந்து என்னை வழி நடத்தி செல்ல வேண்டும். பெரியோர்கள் தூய்மையான மிகப்பெரிய அறிவாற்றல், மிகப்பெரிய கல்விக்கடல், மிகப்பெரிய தயை சிந்தை, எதையும் செய்து முடிக்கும் வல்லமை உள்ள ஞானிகள் நீங்கள் எல்லோரும் அடிமையின் அகமும் புறம் இருந்து என்னை வழிநடத்தி செல்ல என்று கேட்டேன். அப்போது எனக்கு அருள் செய்தார். அன்பர்கள் இப்போ இது மலேசியாவிலிருந்து தமிழ் அவங்க நம்ம விழாவில் வந்து தமிழ் தமிழ்வாணன் பேசினார், தமிழரசு பேசினார், ஆனந்தன் பேசினார், அன்பர் தமிழர் தர்மலிங்கம் பேசினார், அன்பர் நடராஜன் பேசினார், அன்பர் மாதவன் பேசினார், அன்பர் பாண்டியன் பேசினார். ஆக மனிதன் நிலையை உயர வேண்டும். ஏன்னா மனிதனுக்கு தான் ஐயா மரணமில்லா பெருவாழ்வு உண்டு. மனிதனுக்கு தான் மரணமில்லா பெருவாழ்வு உண்டு. அவன்தான் பெரிய பிறந்து இறந்து பிறந்து இறந்து பிறந்து இறந்து போவதோட என்றும் மரணமில்லா பெருவாழ் பெறுவதற்கு வாய்ப்பு உள்ளவன். அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? உயிர் கொலை செய்யக்கூடாது, புலால் உண்ணக்கூடாது, தெய்வத்தின் பேராலும் உயிர் கொலை செய்யக்கூடாது. எந்த வகையிலும் உயிர் கொலை செய்வதை தவிர்க்க வேண்டும். அதுக்குரிய அறிவு வந்தால் தான் அவன் மரணமில்லா பெருவாழ் பெறுவான். அது வேண்டுகோளால் தான் முடியும். ஆசான் அகத்தீசன் நந்தீசனை வேண்டினால் முடியும். அடுத்து அவர்கள் ஆசி பெற வேண்டும் என்றால் மாதம் ஒருவருக்காவது annadhanam செய்ய வேண்டும், புலால் மறுக்க வேண்டும், ஆட்டுக்கறியோ கோழிக்கறியோ சாப்பிடக்கூடாது. அப்போ உயிர் கொலை செய்து இன்று முதல் நான் உயிர் கொலை செய்து உண்ண மாட்டேன் என்று சித்ரா பௌர்ணமி 13/5/2006. இன்று முதல் அகத்தீசா நந்தீசா திரு ராமலிங்க சாமிகளே மாணிக்கவாசகா திருஞான சம்பந்தர் ஐயா பெரியோர்களே, இன்று முதல் நான் எந்த உயிரையும் கொல்ல மாட்டேன், அதை ஊனை உண்ண மாட்டேன், அதை உடம்பைக்கு உண்ண மாட்டேன், அது கறி சாப்பிட மாட்டேன். இன்று முதல் நான் இருப்பேன் என்று இந்த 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 இடத்தில் ஆசான் அகத்தீசனும் நந்தீசனும் திருமூல தேவனும் காலாங்கிநாதரும் கரூர் முனிவரும் பெரிய பெரிய மகான்கள் இருக்கிறார்கள். அந்த சனி இந்த நேரத்தில் ஒருவர் சத்தியம் செய்ய வேண்டும். ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அகத்தீசா நந்தீசா திருமூல தேவா காலாங்கிநாதா திருஞான சம்பந்தரையா திருநாவுக்கரசரையா, இன்று முதல் நான் எவ்வுயிரையும் கொல்லாதிருக்கவும் புலால் உண்ணாதிருக்கவும் ஞானியின் திருவடியை பூஜிக்கவும் அவர் நாமத்தை சொல்லவும் எனக்கு நீ அருள் செய்ய வேண்டும். அதற்கு இன்று முதல் நான் இந்த லட்சியத்தை கடைப்பிடிக்க நீர் அருள் செய்ய வேண்டும் என்று யார் ஒருவர் கேட்கிறார்களோ, அவர் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, அவர் திருவடியன் சிறமையை தாங்குவேன். இன்று முதல் மாதம் ஒருவருக்கு annadhanam செய்வேன். எத்தனை அடையிறந்த போதிலும் சரி, ஒரு பசித்த ஏழைகளுக்கு annadhanam செய்வேன். இந்த சன்னதியில் நான் வேண்டிக் கொள்கிறேன், சபதம் செய்கிறேன். நான் இன்று முதல் மாதம் ஒருவருக்காக annadhanam செய்வேன், செய்ய போகிறேன். அது நான் அந்த வாய்ப்பை நான் பிறப்போ செய்வேன். அதுக்கு நீ உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டால் யாராக இருந்தாலும் சரி அவர் பாதத்தை நெஞ்சில் பதித்துக் கொள்வேன். பக்தி எல்லோரும் செய்யலாம், பசியாற்றக்கூடிய எண்ணம் எல்லோருக்கும் வருவதில்லை. குணமாக எது எதோ செய்யலாம், அபிஷேகம் ஆராதனை செய்யலாம், லட்சக்கணக்கான ரூபாய் செலவு செய்து பூஜை செய்யலாம். ஒரு ஏழைக்கு பசித்த ஏழைக்கு சோறு போட்டால் போட முடியாது. என்ன காரணம்? ஐயோ பாவம், ஐயோ பாவம், ஐயோ பாவம். 1 லட்ச ரூபா மதிப்புள்ள பூஜை செய்கிறாய், வாசலில் ஒருவன் ஐயா பசி தாங்க முடியலன்னு கை குழந்தை வைத்து ஒரு பெண் நிற்கிறாள், ஒரு பையன் நிற்க, ஒரு ஆண்மகன் நிற்கிறான். பார்த்தா நன்றாக தெரிகிறது பசியோடு இருக்கிறான். நேற்று ஒரு கிட்டத்தட்ட ஒரு 48 மணி நேரம், ஒரு 21 நாள் போல பசி கிடக்கிறான், பசியோடு இருக்கிறான் வாசலில், கோயில் வாசலில். ஐயா பசியா, ஐயா பசி என்றார். அந்த தீன குரல், அந்த தீன குரலை கேட்டுக்கொண்டே உள்ளே சென்று 1 லட்சம் ரூபாய்க்கு 1 லட்சம் மதிப்புள்ள பூஜை செய்கிறான் என்றால் அவர்கள் என்ன செய்வது? ஐயோ பாவம், ஐயோ பாவம், ஐயோ பாவம். ஏன்னா உன்னை கொடுத்த அந்த வினாடியே உனக்கு அருள் சேரல. வாசல் நிற்கிறான், வயிறு ஒண்டி ஒட்டி போய் தாங்க முடியாத பசியோடு தடுமாறுகிறான், அப்படியே கலப்பாக இருக்கிறான், தெரியுது. ஆனால் உனக்கு தெரியவில்லை. 1,00,000 ரூபாய் மதிப்புள்ள பூஜை பொருட்களை பூஜை செய்கிறாய். கடவுளால் படைக்கப்பட்ட ஒருவன் வாசலை நின்று ஐயா பசி, ஐயா பசி என்று கேட்கிறான். அதை உணர முடியாத அறிவுள்ள உனக்கு பூஜை ஒரு கேடா? கடவுள் ஏற்றுக்கூடாதே. அதான் annadhanam. இன்று முதல் ஒரு மாதத்துக்கு ஒருவருக்கு annadhanam செய்யணும் என்று ஒருவர் சொன்னால் அவர் பாதத்தை பூஜை செய்கிறவர்கள், அகத்தீசர் பூஜை செய்கிறவர்களை பாதத்தை புலால் உண்ண மாட்டேன், உயிர் கொலை செய்ய மாட்டேன் என்ற பாதத்தை சிறைமதிப்பேன். இன்று முதல் மாதம் ஒருவருக்கு annadhanam செய்யாமல் விட மாட்டேன், சாப்பிட அதை லட்சியமாக கொள்வேன் என்று செய்கிறவருடைய பாதத்தை என் நெஞ்சில் பதித்துக் கொள்வேன். அதில் எல்லோரும் செய்ய முடியும். புலால் உண்ணாமலும் உயிர் கொலை செய்யாமலும் பக்தி செலுத்த எல்லோரும் முடியும். ஆனால் பசியாற்றக்கூடிய எண்ணம் எங்கே உண்டோ அங்கே தான் ஒரு கடவுள் தங்குகிறான். ஏன்னால் கடவுளின் படைப்பவன் கடவுள் பிள்ளைகள். அப்போ கடவுள் பிள்ளைகளுக்கு உதவி செய்யக்கூடிய தொண்டு கடவுளை சேரும். படமாட கோயில் பகவர் குன்றியில், நடமாட கோயில் நம்பர் குன்றாக திருப்பதி சொல்வார். கோயிலே பல வகையான இது சில விக்கிரகங்கள் வச்சு பூஜை செய்வார்கள். அவர்களுக்கு கொடுக்கின்ற பொருள் நடமாட கோயிலுக்கு வராதுன்னு சொன்னார். படமாட கோயில் பகவர் குன்றியில், நடமாட கோயில் நம்பர் குன்றாக. நடமாட கோயில் நம்பர் குன்றியில், படமாட கோயில் பகவர்காமனர். நடமாடிக்கிட்டு இருக்கான் அவன் மனிதன், கடவுளால் படைக்கப்பட்ட மனிதன், பசி உணரக்கூடியவன். அவன் இப்போ நொந்து நொந்து அப்படியே பசி தாங்க முடியாத தடுமாறு அவன் கேட்பான். அந்த தீன குரலை கேட்கக்கூடிய தீன குரலை யார் ஒருவன் கேட்டு இறங்குகின்றானோ அவன்தான் மனிதன். அதான் ஆசானை கேட்டேன், நான் பிறர் துன்பத்தை உணரக்கூடிய அறிவு எனக்கு வேண்டும், அன்றுதான் நான் மனிதன் ஆவேன். அதுக்கு முன்னே நான் புலால் உண்டவன் தான். நான் எந்த உயிரை கொண்டு உண்ணாது இருக்கக்கூடிய அறிவு எனக்கு தர வேண்டும், அன்றுதான் நான் ஒரு சாதாரண மனிதன். எந்த உயிரையும் கொண்டு உண்ணக்கூடாது, அதுக்குரிய அறிவு நீ அறிவையும் பரிபக்குவம் தர வேண்டும் கேட்டேன். பசித்த ஏழைக்கு பசியாற்ற நினைக்கின்றேன் அடியேன் பாவிக்கு பொருள் உதவியில்லை என்று கேட்டேன். பசித்த ஏழையில் பசியாற்ற நினைக்கின்றேன் பாவி, எனக்கு அந்த பொருள் உதவி செய்யலை என்று அள்ளித் தருகிறேன் மகனே செய் என்றார். இந்த எண்ணம் உனக்கு என்று வந்ததோ, பசித்த ஏழைகளுக்கு பசியாற்ற அருள் செய்யப்பா, அருள் செய்ய வேண்டும் அகத்தீசா நந்தீசா, நீங்கள் தான் பெரியோர்கள் என்று அருள் கேட்டேன். அன்று என்ன அந்த எண்ணம் என்று வந்ததோ அன்றே உனக்கு வேணுகின்ற பொருளை அள்ளி தருகிறோம் என்றார். இன்றும் கொடுக்கிறார், இன்றும் கொடுத்து கொண்டே இருப்பார். அது வேண்டுகோள் தான் வேண்டும். என்ன வேண்டும்? பசித்த நான் என்னால் யாரும் பிறர் மனம் புண்படாத வாழ வேண்டும். என்னோட சொல்லாலும் செயலாலும் என்னோட செயலாலும் மன வாக்கு காயத்தால் யாருக்கு தீங்கு செய்யாதற்கு அருள் செய்து கேட்டோம். அப்போ அந்த அந்த வாய்ப்பு ஆசானை கேட்க, இதெல்லாம் கேட்க வேண்டும். ஒவ்வொரு மனிதனும் நான் பிற உயிருக்கு இடையூறு தராத இருக்க வாய்ப்பு தர வேண்டும். பிற உயிர்களுக்கு இடையூறு தரக்கூடாது, பிற உயிர்களும் எனக்கு இடையூறு தரக்கூடாது. அப்படியே முன் செய்த வினையின் காரணமாக எனக்கு பிற உயிர்கள் இடையூறு தந்தாலும் அதை சகித்து கொள்கின்ற பண்பு தர வேண்டும். அந்த சகிப்புத்தன்மை எனக்கு வேண்டும் கேட்டோம். அப்போ ஆசானை எல்லாம் கேட்டுக்கிட்டே வந்திருக்கோம். நம்ம நிலை உயர வேண்டுமென்றால் பசியாற்றக்கூடிய எண்ணம் வேண்டும். அது சொன்னார்லவா, படமாட கோயில் பகவோர் குன்றியில் நடமாட கோயில் நண்போர் குன்றாகா, நடமாட கோயில் நண்போர் குன்றியில் படமாட கோயில் பகவோர் குன்றான்னா. நடமாடுகின்ற மக்களுக்கு மனித இனத்துக்கு பசித்த ஏழைக்கு பசியாற்றினால் அது இறைவனுக்கு நைவேத்தியம் செய்தது போன்றுனா. இறைவனுக்கு செய்யக்கூடிய நைவேத்தியம் பசி இந்த நடமாட கோயில் நடமாடுகின்ற இருக்கின்ற ஞானிகளுக்கு அந்த கடவுளால் படைக்கப்பட்ட மனிதனுக்கு பயன்படாதுன்னா. இப்போ கடவுளால் படைக்கப்பட்ட மனிதனுக்கு நீ செய்யக்கூடிய உதவிகள் கடவுளை போய் சேரும். அது சுருக்கமாக சொல்லப்போனால் கடவுளால் படைக்கப்பட்ட மனித இனத்துக்கு மற்ற ஜீவராசி இருந்தாலும் சரி, எந்த மற்ற உயிர்களுக்கு மகிழ்ச்சி உண்டு பண்ணினால் எங்கும் வியாபித்த பரம்பொருளுக்கு மகிழ்ச்சி உண்டு பண்ணதாகும். எல்லா உயிர்களுக்கும் மகிழ்ச்சி உண்டு பண்ண வேண்டும் நினைத்தால் அங்குதான் தலைவன் தங்குகிறான். எந்த உயிராக இருந்தாலும் சரி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும், எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும் நினைக்கின்ற இதயத்தில் தங்குகின்ற அது இறைவன் தங்குகிறான். அதுதான் கடவுள் கோயில். அந்த கோயில் தான் சிறந்த கோயில். தூய மனம். இது எப்போ வரும்னா, எந்த அளவுக்கு பசியாட்டுகிறாயோ புலால் மறுத்து உயிர்களை தவிர்த்து புலால் மறுத்து எந்த அளவுக்கு நீ பசியாற்றுகின்றாயோ அந்த அளவுக்கு கடவுள் தன்மை அடைவாய். இப்போ அகத்தீசனை வேண்டும் போதே இதெல்லாம் கேட்க வேண்டும். என்ன கேட்கணும்? அடியேன் மனிதனாக வேண்டும், அடியேன் முன் செய்த பாவங்களெல்லாம் பொடியாக வேண்டும், உன் திருவடியை பூசித்து ஆசி பெற வேண்டும், நான் என்ன பாவம் செய்தேனோ உருகி தியானிக்க முடியாத தடுமாறுகிறேன், உருகி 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 தியானிப்பதற்குரிய அறிவு நீ தர வேண்டும் என்று கேட்கிறோம். எந்த அளவுக்கு பூஜை செய்கிறோமோ அந்த அளவுக்கு சிறப்பறிவு வரும். ஆனால் அவர்களும் இது புலால் உண்ணுகின்ற மக்களை பார்த்தால் சற்று மூஞ்சி சுளிக்கிறார்கள். ஒரு மாதம் ஒருவருக்கு அண்ணா ஏன்னா எனக்கு பூஜை செய்கிறான், ஒவ்வொரு கோயிலையுமே லட்சக்கணக்கான ரூபாய் செய்து பூஜை செய்கிறாய், ஒருவனுக்கு மாதம் ஒருவருக்கு annadhanam செய்ய உனக்கு மனம் வரவில்லைன்னா அதுதான் நான் அன்றே சொன்னோம் பாவம். அது பெரிய பாவம். அது லட்சக்கணக்கான ரூபாய்க்கு ஆன்மீக தொண்டுக்கு பல லட்சக்கணக்கான ரூபாய் செலவு செய்கிறாய் ஆன்மீகத்துக்கு தெய்வத்தின் பெயரால். பசித்த ஏழைகளுக்கு ஒரு மனிதனுக்கு சாப்பாடு போட்டால் அது உன் நிலை உயரும் என்பது அவருக்கு தெரியவில்லை. அதுதான் பாவம் என்று. ஆகவே நான் யாரையும் சாடி சாடி பேச வேண்டும் விரும்பவில்லை. ஜென்மத்தை கடைத்தேற்ற விரும்புகிறவர்கள் எளிய முறையில் நான் உயிர் கொலை செய்ய மாட்டேன், புலால் உண்ண மாட்டேன், பசித்த ஏழைகளுக்கு மாதம் ஒரு annadhanam செய்வேன், எந்த சூழ்நிலையிலும் பூஜை செய்ய நேரமில்லை என்றாலும் திருஞான சம்பந்தரையா, திருநாவுக்கரசரியா, அகத்தீசா, திருமூல தேவா, காலாங்கிநாதா என்று நாமத்தை சொன்னால் போதும். அப்படி நடந்துக்கிட்டே சொல்லிகிட்டே போயிட்டுருக்கலாம். ஆகவே பக்தியும் தய சிந்தையும் உள்ள மக்கள் நிச்சயம் பல ஜென்மங்கள் செய்த பாவம் நீங்கி புண்ணியம் பெறுவார்கள். ஜென்மத்தை கடைத்தேற்றிக் கொள்வார்கள். மரணமில்லா பெருவாழ் பெறுவார்கள். இப்போ ஜென்மத்தை கடைத்தேற்றுவதற்கு என்ன வேண்டும்? சாந்தம் வேண்டும். ஜீவத்தை உள்ள என்ன வேண்டும்? ஜென்மத்தை கடைத்தேற்ற விரும்புவதற்கு வேறு எந்த கருவியும் இல்லை. எதை கொண்டும் ஜென்மத்தை கடைத்தேற்ற முடியாது. அந்த ஜீவ தெய்வம் தான். அந்த ஜீவ தெய்வம் கருணை பொருந்திய ராமலிங்க சாமிகளையும் மாணிக்க வாசகனையும் தாயுமான சாமிகளையும் பட்டத்தாரை வணங்கினால் தான் முடியும். ஞானிகளை வணங்க வணங்க கடியவனன் தீரும். ஓம் அகத்தீசா என்றால் வனமுனி நீங்கும். ஓம் அகத்தீசா அகத்தீசா என்றால் பொல்லாத வறுமை தீரும். ஓம் அகத்தீசா அகத்தீசா என்றால் தய சிந்தை வரும். அவர் நாமத்தை சொல்ல சொல்ல அவர் நம்மோடு கலந்து விடுவார். சுருக்கமாக சொல்ல, நீ என்னோடு கலந்தால் அன்றி எனக்கு சிறப்பறிவோ சிறப்பு நல்ல ஒரு பண்பு குணமோ வராது. என்னோடு கலந்திருக்க வேண்டும், நான் உன்னோடு கலந்திருக்க வேண்டும். நான் அவர் நினைக்க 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 அந்த தீய எண்ணங்கள்லாம் பொசுங்கி போகும். கொனைக்கேடுகள் நீங்கும். தீய எண்ணங்கள் கொனைக்கேடு நீங்கும். கொனைக்கேடு நீங்கினால் நன்றே அவன் மனிதன். கொனைக்கேடு நீங்கினால் நன்றே அவன் பக்தன். கொடைக்கேடு நீங்கினால் அன்றே அவன் யோகி. கொனைக்கேடு நீங்கினால் அன்றே அவன் ஞானி. கொனைக்கேடு நீங்கினால் அன்றே அவன் கடவுள். இந்த வாய்ப்பை யார் தருவார்? அவர்தான் தர வேண்டும். முதுபெரு ஞானி அகத்தீசனும் நந்தீசன் தர வேண்டும். முதுபெரு ஞானி திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசர் தர வேண்டும். முதுபெரு ஞானி பதஞ்சலி முனிவனும் வியாக்கிரபாதரும் தர வேண்டும். முதுபெரு ஞானி ராமலிங்க சாமியும் அருணையும் தர வேண்டும். ஞானிகளை நினைக்கும் போது இது கேட்க வேண்டும். என்னை கேட்க வேண்டும், தெரிய வேண்டும். அடியே என் ஜென்மத்தை கடை தேற்றிக் கொள்ள வேண்டும். ஜென்மத்தை கடை தேற்றுவது என்பது என்ன? இனி நான் பெறவாதிருக்க வேண்டும். பிறவிக்கு காரணமாக இருப்பது என்ன? பேராசை, பொறாமை, வன் சொற்கள், அழுக்கா, ரவா, வெகுளி, என்ன சொல்லுன்னு சொல்லுவான். இது மாதிரி பல கொனைக்கேடுகள். கொனைக்கேடு நீங்கினால் அன்றி ஒரு கொனைக்கோடி நீங்கினால் அன்றி ஒருவன் நீங்காமல் ஒருவன் கடவுளாக முடியாது. அது பக்தியும் தயவு சிந்தை தான் காரணம். ஆகவே இன்று முதல் உங்கள் இங்கே இந்த agathiar அன்னதான கூடத்தில் அமர்ந்து கேட்கின்ற உங்களை கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் திருவடியை வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். இன்று முதல் நான் புலால் உண்ண மாட்டேன். எங்கள் குலதெய்வத்துக்கு எந்த உயிருக்கும் பலி கொடுக்க மாட்டேன். எங்கள் குலதெய்வத்துக்கு சக்கரை பங்கு வெண்பொங்கலை வைத்து பூஜை செய்யணுமே தவிர உயிர் கொலை செய்ய மாட்டேன் என்று உறுதி எடுத்துக்கொள்வதும், நான் இன்று முதல் என் உணவுக்காக நான் சாப்பிடும் போதெல்லாம் முன்னே பாவியாகியிருக்கிறேன். மீன் சாப்பிடுவேன், உயிரை கொள்வேன். ஆட்டுக்கறி சாப்பிடுவேன், கொண்டிருப்பேன். கோழிக்கறி, ஆட்டுக்கறி, மீன் கொலை செய்து தான் சாப்பிட்ருக்கேன். நான் சாப்பிட்டே பாவியானேன். நான் சாப்பிட்டே பாவியானேன். பசியாறியே பாவியானேன். பசி ஆறுவது உடல் திடத்துக்காக. பசி ஆறும்போதெல்லாம் பாவ சுமைகள். ஏன் ஆட்டுக்கறி, கோழிக்கறி, மீனுக்காக ஏதோ ஒரு உயிரை கொண்டு தான் சாப்பிட்டுருக்கேன். நான் சாப்பிட்டே பாவியானேன்.
எவ்வளோ பெரிய நல்ல ஒரு அறிவு எனக்கு. சாப்பிட்டே பாவி ஆகிறது. பசி தான் பசிக்கு சாப்பிட்டே பாவி ஆவான். ஏன்னா உனக்கு தான் நம்மளுக்கு தான் இது பல வகையான அரிசி இருக்குது, கிழங்கு வகை, பூமி கீழ் வகை கிழங்கு வகை இருக்குது, உருளைக்கிழங்கு கருணைக்கிழங்கு இருக்குது, தரைக்கு மேலே வந்து கீரை வகைகள் இருக்குது, காய்கறி வகை இருக்குது, இன்னும் இது வெளிநாட்டு காய்கறிலாம் இருக்குது, இன்னும் அற்புத பருப்பு வகை இருக்குது, பாதாம் பருப்பு முந்திரி பருப்பு வகை இருக்குது. விதவிதமான கனிகள், விதவிதமான காய்கள், விதவிதமான கீரை வகைகள், விதவிதமான தானியங்கள், விதவிதமாக அள்ளி குமிச்சிருக்கிறான் கடவுள். இதெல்லாம் விட்டுட்டு இதெல்லாம் சாப்பிட்டா புண்ணியம் அது ஓரேறி உள்ளது தாவர வர்க்கம், அது அந்த அளவுக்கு பாவம் சேராது. ஒரு சிறு கடுகு சேரும். ஆனால் இப்படி காய்கறிகளும் இத்தனை கீரை வகைகள், இத்தனை வித்துகள், முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, இன்னும் பருப்பு வகைகள், இன்னும் அநேக கனி வகைகள், காய்கறிகள், இன்னும் வெளிநாட்டு காய்கறி இருக்குது, பீன்ஸு, கேரட்டு, அதெல்லாம் பல இருக்குது, காலிஃப்ளவர்லாம் இருக்குது. இதெல்லாம் இவ்வளவும் இருந்து இதெல்லாம் விட்டுட்டு உயிர் கொலை சாப்பிட்றேன் என்ற உயிர் கொலை செய்து சாப்பிட்டால் சாப்பிட்டே பாவியாமல் என்ன செய்வான்? அவன் சாப்பிட்டு நான் சாப்பிட்டே பாவியாக இருந்தேன், இப்போ மாற்றிக்கிட்டேன். ஆகவே உணவு சாப்பிட்டே பாவியாவது ஒரு பலகீனமான செயல்பாடுகள். அவை இன்று முதல் நான் உயிர் கொலை செய்து உண்ண மாட்டேன், தாவர உணவு தான் சாப்பிடுவேன். பல கணக்கு அதில் நூற்றுக்கணக்கான கனிவகம், ஆயிரக்கணக்கான இதுக்கெல்லாம் இருக்குது, அதை சாப்பிடுவேன். உயிர் கொலை செய்ய மாட்டேன்னு சொல்லுகின்ற மக்களோட பாதத்தை என் சிறைமை தாங்குவேன். இன்று முதல் மாதம் ஒருவருக்கு annadhanam செய்வேன், அது சன்னதானம் செய்யாமல் இருக்க annadhanam செய்வதே லட்சியமாக கொள்வேன் என்று சொல்லுகின்ற பாதத்தை என் இதயத்தில் சுமந்து கொள்வேன். ஆகவே நீங்கள் எல்லாம் முடிந்த அளவுக்கு ஜென்மத்தை கடைத்தேற்ற விரும்புபவர்கள் முடிந்த அளவுக்கு இந்த கொள்கையை கடைபிடித்தால் நரகத்துக்கு போகாமல் இருக்கலாம். நரகம் என்பது பொல்லாத கடன் சுமை, தீராத நோய், தீராத பகை, மன அமைதி இல்லாமல் தடுமாறுதல், உண்டால் ஜீரணம் ஆகாதிருத்தல், இந்த உணவு கட்டுப்பாடு, பல வகையான கட்டுப்பாடு இருத்தல், இதெல்லாம் நரகம். எந்த உணவு நல்லா சாப்பிடணும், சுவையான உணவு சாப்பிடவும் ஜீரணமாகக்கூடியா இருக்கணும். சிறந்த உடல் ஆரோக்கியத்தை பெறுவதற்கு இந்த கொள்கை கடைபிடிக்கணும்னு சொல்லி நீங்களெல்லாம் இதே என்னுடைய போதிய கல்வி இல்லாதவன் ஏதோ அறிந்து அறியாமல் பேசியிருப்பேன். அதை கற்றுணர்ந்த பெரியவர்களும் தாய்மார்களும் பொறுத்து கொள்ள வேண்டும் என்று திருவடி பணிந்து முடிக்கிறவனாக்கணும்.